ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 22வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்மை நோக்கிக் கூப்பிட்டுத் தப்பினார்கள். உம்மை நம்பி வெட்கப்பட்டுப் போகாதிருந்தார்கள்.
முற்பிதாக்களாகிய பரிசுத்தவான்கள் எல்லாரும் ஆண்டவரை சார்ந்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு சாதகமாயிருந்த எந்த சூழ்நிலையையும் சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில நடைபெற்ற காரியங்கள் நமக்கு நல்ல முன்மாதிரிகளாக, சாட்சிகளாக காணப்படுகின்றன. அவர்கள் கர்த்தரிடத்தில் வைத்திருந்த நம்பிக்கையினாலே எவ்வளவு கடினமான பிரச்சனைகளிலேயும் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து கொண்டார்கள், நம்பி இருந்தார்கள். அவர்கள் தம்மை நம்பி இருந்தபடியினால் ஆண்டவர் அவர்களை வெட்கப்படுத்தவே இல்லை. அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நடப்பித்து கொடுத்தார். உலக வழக்கத்தின்படி கூட நாம் பார்க்கும் பொழுது, யாரிடத்திலாகிலும் ஒருவன் உதவி கேட்டு நம்பி வந்தால் அவர்கள் நம்மை நம்பி வந்திருக்கிறார்கள், நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணமும் மனப்பான்மையும் மனுஷர்களிடத்திலே இருக்கிறதை நாம் காண்கிறோம். மனுஷனிடத்திலேயே இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலே அப்படிப்பட்ட குணநலன்கள் இருப்பது எத்தனை நிச்சயமான காரியம். ஆகவே உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்கிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரை நம்பி இருப்பதற்கு நம்மை தூண்டி எழுப்புகிறதாக காணப்படுகிறது. இந்த ஆசீர்வாதமான நல்ல நாளின் காலை வேளையிலே ஆண்டவரிடத்திலே நாம் நம்பிக்கை வைப்போம். இன்றைக்கு உங்களுக்கு முன்னே இருக்கக்கூடிய எந்த காரியத்திலேயும், ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இந்த காரியத்தை செய்யும்படி போகிறேன், இந்த காரியத்தில் உம்மை மாத்திரம் நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரிடத்தில் நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுப்போம். நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் காப்பார். ஒருவேளை நாம் நம்பி இருக்கிற மனுஷர்களை சார்ந்து அந்த காரியம் காணப்படலாம், அதிகாரிகளை சார்ந்து அந்த காரியம் காணப்படலாம், நம்மால எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில அந்த காரியங்கள் காணப்படலாம். மனுஷனிடத்துல ஒப்புவிக்கிறதற்கு முன்னதாக, அதிகாரியினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதற்கு முன்னதாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அடுத்தது மனுஷனிடத்திலே செல்லுங்கள். உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்முடைய பிதாக்கள் கர்த்தரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தது போல கர்த்தரை நம்பி இருக்கிற நீங்களும் வெட்கப்பட்டு போகாதிருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காய் எல்லாவற்றை செய்து முடிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நம்புகிறவர்களை காக்கிறவரும் விடுவிக்கிறவரும் நன்மை செய்கிறவருமாக நீர் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலே எங்களுடைய காரியங்கள் எல்லாம் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். சவாலான காரியங்களையும் நீர் எங்களுக்கு சாத்தியமாக்கி தருகிறதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை நடத்தப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.